ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட நாலாவது நாள் பூஜை தாங்க செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்பவும் போல் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே எழுந்திரிச்சி வந்தாச்சு. வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய வேலை கிடையாது. என்ன வேலைன்னா, இன்றைக்கி வந்து அமாவாசை இல்லையா, அதனால் வந்து வாசலில் வந்து கோலம் போடக்கூடாது. அதனால் இன்றைக்கி வந்து நமக்கு கோலம் போடுற வேலை கிடையாது. அதனால் நான் நைட்டே வந்து வராண்டா வந்து தண்ணி விட்டு கழுவி விட் கழுவி காஞ்சி போச்சு. அதனால் இப்போ வந்து நம்ம சும்மா தண்ணி தெளித்து தொடச்சிட்டு நம்ம அப்படியே விளக்கு ஏற்ற வேண்டியதுதான். ஆனால் நாம் வந்து இன்றைக்கி கோலம் போடுற வேலை இல்லையே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த டைமிங் பார்த்திங்கன்னா அதே டைமிங் ஆகிடுது அந்த பூஜை பண்ணுறதுக்கு. ஏன்னா நாம் வந்து சரி இன்னைக்கு கோலம் போடுற வேலை இல்லை இல்லையா, அதனால் நம்ம மெதுவாக நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே வந்து நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்லோவாக செய்யும் போது அதே டைம் ஆயி அந்த டைமே வந்து நமக்கு அந்த டைமு எடுத்துக்குது. நம்ம அந்த ஒரு வேலை மிச்சமாக இருந்தாலும் அந்த டைமிங்குன்றது அந்த டைமில் வந்து நம்ம அந்த விளக்கேத்துற டைம் வந்து கரெக்டாக செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அமாவாசைன்றதுனால ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இன்றைக்கி நம்ம வந்து அமாவாசை பற்றி தான் பேச போகிறோம். அதுவும் வருஷத்தில் பன்னெண்டு மாதம் இருக்குது. பன்னெண்டு மாதத்துலேயும் வர அமாவாசையில் ஒரு சில அமாவாசைகள் வந்து ரொம்ப முக்கியமாக அதுக்கு ஒரு தனி சிறப்பும் உண்டு. அந்த வகையில் இந்த மார்கழி அமாவாசை யாருக்கு ரொம்ப சிறந்து ரொம்ப உகந்தது, ரொம்ப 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 முக்கியமான ஒரு நாள் யாருக்குன்னா நம்ம அனுமன் ஜெயந்தி. நம்ம அனுமனோட அதாவது ஆஞ்சநேயருக்கு இன்றைக்கி தான் வந்து பர்த்டே. பர்த்டேனா அவர் வந்து மூல நட்சத்திரத்து அன்னைக்கு நல்ல ஒரு அமாவாசை தினத்தில் தான் வந்து அவர் பிறந்தார். அதனால் அவருக்கு வந்து அமாவாசையில் மூல நட்சத்திரத்தோடு இருக்கிற அமாவாசைக்கு தான் அவருக்கு பர்த்டே. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம ஆஞ்சநேயரை பற்றி பேசலாம். எங்கள் வீட்டுக்கிட்டவே வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். எனக்கு இப்போ சின்ன வயசில் பக்தின்னா தெரியும். பட் ஆனால் அந்தளவுக்கு நாங்கள் வந்து இந்த அனுமன் ஜெயந்தி மார்கழி அமாவாசை முக்கியம்னு தெரியும். பட் அனுமன் ஜெயந்திலாம் எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வீடியோவுக்காக பேசக்கூடாது, தெரிஞ்ச விஷயத்த அழகாக எடுத்து சொல்கிறது தான் என்னோடய வீடியோஸில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சமீப காலமாக இப்போ கல்யாணம் ஆகி எனக்கு வந்து ஒரு பதினெட்டு வருஷம் முடிஞ்சிருக்கு. இந்த பதினெட்டு வருஷமாக தான் வந்து அனுமன் ஜெயந்திக்காக கோவிலுக்கு போகிறது அப்படின்றதெல்லாம் ஒரு வழக்கமாக வச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து இந்த மார்கழி மாத பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கோவிலுக்கு போகணும். போன வருஷமும் நாங்கள் வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்த வீடியோவும் போட்டிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கும் வந்து நங்கநல்லூர் கோவிலுக்கு அப்போ அந்த விஸ்வரூப ஆஞ்சநேயர் இருப்பார் இல்லையா, அங்கே போயிட்டு வரணும். அதுக்காக இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் போகணும். நீங்களும் உங்கள் வீட்டுக்கிட்ட பக்கத்தில் ஆஞ்சநேயர் இருந்தாருன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன்னா இன்றைக்கி அவருக்கு பர்த்டே இல்லையா, அதனால் நம்ம எது கேட்டாலும் நிறைய கொடுக்கலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாவது நமக்கு கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கையில் கண்டிப்பாக நம்ம அவரை போய் பார்த்துட்டு வரலாம். அதே மாதிரி அவரை பார்க்க போகும்போது வெறும் கையோடு போகாதீங்க. முடிஞ்சால் ஒரு இப்போது துளசி மாலை வாங்கிட்டு போகலாம். இல்லாட்டி என்ன பூ கிடைக்குதோ அந்த பூ எடுத்துகிட்டு போய் ஆஞ்சநேயருக்கு கொடுத்துட்டு பார்த்துட்டு வரலாம். ஏன்னா அவருக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. அதனால் எப்படி ஒரு குழந்தைக்கு ஒரு பர்த்டேனா ஒரு கிஃப்ட்டு கொடுத்து நம்ம சந்தோஷப்படுத்துகிறோமோ அந்த மாதிரி ஆஞ்சநேயருக்கு துளசி ரொம்ப பிடிக்கும். அதனால் துளசி மாலை கொடுக்கலாம். வெத்தலை மாலையும் இப்போ கொடுக்குறாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஆன்மீகம் வளர்ந்துக்கிட்டு வர்றதுனால ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலையும் சாத்துறாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்துறது வந்து அவ்வளோவா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் ஒரு சிலர் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம ஆண்டாள் பற்றி பேச போகிறது இல்லை. ஏன்னா ஆண்டாள் பற்றி தொடர்ந்து பேசணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சிறப்பான நாள் நடுவில் வந்துடுறதுனால அந்த நாளை பற்றி நம்ம வந்து பேசிக்கலாம். இன்றைக்கி வந்து முக்கியமாக ஆஞ்சநேயரை பற்றி பேசணும். ஃபஸ்ட்டு அவரை நம்ம கும்பிட ஆரம்பித்தோம்னாக்கா நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்ன்றதை என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயர்னாவே நமக்கு வந்து பெருமாள் தான் ஞாபகம் வரும். ஏன்னா அவரோட ராம அவதாரத்தில் அவர் தான் வந்து கூடவே இருந்து ராவண யுத்தம் முடிகிற வரைக்கும் கடைசி வரைக்கும் இருந்தவர் வந்து நம்ம ஹனுமன் தான். ஹனுமன் பற்றி நிறைய பேருக்கு தெரியும். அதனால் அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அவரை நம்ம வணங்க ஆரம்பித்தா நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்றத எனக்கு கிடைச்ச அந்த பலன்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களோட படிப்புக்காக நம்ம எடுத்துக்கலாம். அவரை வந்து தொடர்ந்து நம்ம ஒம்பது சனிக்கிழமை ஒம்பது சனிக்கிழமை தொடர்ந்து வெத்தலை மாலை வந்து சாத்திக்கிட்டே வந்தோம்னாக்கா அந்த படிப்பில் வர ஒரு சில விஷயங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இதுவும் ஒரு நம்பிக்கை தான். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஆனால் அது தொடர்ந்து பண்ணுறதுன்றது தான் அது கடவுளோட கையில் இருக்குது. ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயமுமே அவன் அருளால் அவன் தாள் வணங்கி அப்படின்னு ஒரு வார்த்தை, அதாவது ஒரு லைன் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் உண்மை. நம்ம எந்த கடவுள்கிட்ட போனாலும் அவங்களோட அனுமதி வந்து கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த சக்ஸஸ் வந்து கிடைக்குன்றது நான் கற்றுக்கிட்ட பாடம்னு கூட சொல்லலாம், என் அனுபவம் கூட சொல்லலாம். அதனால் அந்த ஒம்பது வாரம் நீங்கள் வெத்தலை மாலை போடுறீங்கன்னா அது வந்து அவரோட பர்மிஷன் நமக்கு கிடச்சிச்சின்னா அது தடை இல்லாமல் முடிஞ்சிடும். ஏன் சொல்ல வரேன்னா, இன்னொரு விஷயமே ஒன்று கூட சொன்னாங்க. அதாவது ஆறு வாரம் இந்த திங்கக்கிழமை ஆரம்பித்து அடுத்த திங்கக்கிழமை வரைக்கும் அப்படின்ற மாதிரி, இந்த திங்கக்கிழமை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தொடர்ந்து வெத்தலை மாலை போட்டுட்டு வரணும். அதே மாதிரி ஆறு வாரம் போடணும். ஆறு வாரம் போடும்போது வெள்ளிக்கிழமை மட்டும் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வெத்தலை மாலை சாத்தக்கூடாது ஆஞ்சநேயருக்கு. அது எப்போன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்ம வந்து வெத்தலை மாலை சாத்தக்கூடாது. நம்ம ஆறு வாரம் பிரார்த்தனை செய்கிறோம் இல்லையா, அந்த பூஜையில் சொல்கிறேன். இப்போ இந்த திங்கக்கிழமை போட ஆரம்பிச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் போடுவீங்க. அதில் வெள்ளிக்கிழமை போட மாட்டீங்க. திருப்பியும் அதே திங்கக்கிழமை ஆரம்பிப்பீங்க, அது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் போடுவீங்க, ஒரு வெள்ளிக்கிழமை விட்டுருவீங்க. அப்போ ஆறு வாரத்தில் ஆறு வெள்ளிக்கிழமை விட்டுடணும். மற்ற எல்லா நாட்களும் நம்ம வந்து கேலண்டரில் ஸ்டார்டிங் வாரத்தை வந்து டிக் பண்ணி நம்ம ஆறு வாரம் வரைக்கும் தொடர்ந்து வெத்தலை மாலை ஏதாவது ஒரு விஷயத்தை சங்கல்பம் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகிடும். அது வந்து முக்கியமாக பசங்களோட படிப்புக்கு வந்து அது ரொம்ப சக்ஸஸை கொடுத்ததுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த கடைசியாக ஒரு நாள் வந்து நான் வந்து வெத்தலை மாலை சாத்தலை. அது வந்து என்னோடய லக்கு இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு நாள் மட்டும்தான் மிஸ் ஆகிடுச்சு. மற்ற எல்லா நாட்கள்லையுமே நான் வந்து வெத்தலை மாலை போட்டேன். இது வந்து ஆஞ்சநேயர் வழிபாடில் என்னோடய அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சொன்னது புரிஞ்சுதுங்களா? ஆறு வாரம் தொடர்ந்து போடணும். அது ஆறு வெள்ளிக்கிழமை தவிர்த்துட்டு நீங்கள் வெத்தலை மாலை சாத்திடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளாக நம்ம கேலண்டரை டிக் பண்ணிக்கிட்டே வரணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா நமக்கு லைஃப்பில். அப்போ வந்து அதை மறந்துடும். அதனால் தொடர்ந்து அதை செய்யுங்க. உங்களால் செய்ய முடியலனா பசங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருங்க. அப்போ அவங்க வந்து அதை கரெக்டாக அவங்க ஞாபகம் வச்சு செஞ்சுருவாங்க. இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்த பஞ்ச தீபம் வந்து இப்போ நம்ம ஏற்றுறோம். அதாவது அஞ்சு விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த விளக்கு வந்து இப்போ ஏற்றி ஒரு பத்து நிமிஷம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே கொண்டு போகணும். இப்போ இந்த விளக்கை ஏற்றி இங்கே வச்சுட்டு உள்ளே போய் நம்ம ஆண்டாள் படத்துக்கெல்லாம் பூ வைக்கிறது, அதுக்கப்புறம் அங்கே விளக்கேற்றி அங்கே பூஜையை முடிச்சுட்டு வர வரைக்கும் இந்த விளக்கு வந்து வாசல்லையே இருக்கும். இந்த விளக்கு வந்து ஏற்றிட்டு கொஞ்சம் நேரம் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு கண்ணை மூடி நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கிட்டோம்னாக்கா அது அடுத்த வருஷத்துக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்லி நானுமே யூடியூப்பில் பார்த்தேன். அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு. சரி, நம்ம மார்கழி மாதம் விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அப்படியே சேர்த்து ஏற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த தீபம் வந்து ஏற்ற ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே ஒன்று வந்து அணைஞ்சிடுச்சு. திருப்பியும் அதை ஏற்றினேன். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு வந்த பிறகு தான் நான் ஏற்றி வச்சுருந்தேன். அப்போ அஞ்சு விளக்கு ஏற்றும் போது ரொம்ப நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நாலு நாள் ஆயிடுச்சு மார்கழி மாதத்தை பிறந்து. இப்போ தான் ஒரு நாள் ஆனால் இருந்தது, இப்போ பார்த்தா நாலாவது நாள் வந்துட்டோம். எப்பவும் போல் ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு இந்த விளக்கெல்லாம் ஏற்றி முடிக்க. இதுக்கப்புறம் இப்போது ஆஞ்சநேயர் பற்றி ஒன்று சொல்லலாம். ஆண்டாள் பற்றி நம்ம பேசிக்கிட்டே வந்தோம். அதாவது தன்னோட பக்தியால் ஆண்டவனே வந்து ஆண்டவள் அப்படின்றதுனால ஆண்டாள் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம அன்றைக்கி அதாவது நேத்திக்கு வந்து பேசியிருந்தோம். இன்றைக்கி என்னென்னா, ஆஞ்சநேயர் வந்து எப்படி வந்து ராமர் பக்தி பண்ணார் அப்படின்னா, அதில் சின்னதாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது ராவண யுத்தம் முடிஞ்ச உடனே ராமர் வந்து வாங்க எல்லோரும் வைகுண்டத்துக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. ஆனால் ஆஞ்சநேயர் மட்டும் நான் வந்து வைகுண்டத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னு கேட்டால் அங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் கேட்பார் ராமரை பார்த்து. அப்போ ராமர் சொல்லுவார், வைகுண்டத்தில் பசிக்காது, எந்த நேரமும் சந்தோஷமாகவே இருக்கலாம், ஒரு கஷ்டமும் கிடையாது, வா ஆஞ்சநேயா போகலாம், அதாவது ஹனுமன் கூட சொல்லலாம், போகலாம் அப்படின்னு கூப்பிடும்போது அவர் வந்து நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாராம். ஏன்னா எனக்கு வந்து ராம கீர்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராமரை பற்றி பூலோகத்தில் எங்கெல்லாம் பேசுகிறாங்களோ அதெல்லாம் நான் வந்து நித்தமும் கேட்டுக்கிட்டு நான் சந்தோஷமாக இதே பூலோகத்தில் இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வரலன்னு சொல்லிடுவார். அப்போது ஹனுமனோட பக்தி வந்து எப்படி இருந்ததுன்னா, இப்போது பூலோகத்தில் நம்மளாம் எவ்வளோ போ மனுஷனாக பிறந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஆனாலும் அவர் பார்த்திங்கன்னா நான் வந்து வைகுண்டத்துக்கு வரல, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே பூலோகத்துலேயே அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறதா இன்ன வரைக்கும் மக்கள் நம்பிக்கையோடு நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, எங்கெல்லாம் ராமாயணம் சொல்கிறாங்களோ அந்த இடத்துலலாம் ஒரு மணப்பலகை போட்டு வச்சுடுவாங்க. ஏன்னா எங்கே நான் எங்கே வந்து பூலோகத்தில் இங்கே வந்து எந்த இடத்துல ராமாயணம் சொல்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து ஆஞ்சநேயர் உட்காந்து ராம கீர்த்தனை, ராமரை பற்றி சொல்கிற ராமாயணத்தை கேட்குறதா இன்றைக்கும் நம்பிக்கையோடு நீங்கள் நிறைய இடங்களில் பார்க்கலாம். ராமாயணம் சொல்கிற இடத்துல ஒரு மனை மட்டும் தனியாக வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னா அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்து உட்காந்து அந்த கதையை கேட்குறதா இன்றைக்கும் நம்புகிறாங்க. நீங்களும் அதை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு மெமரியில் இருந்துன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கை ஒன்று மட்டும்தான் பக்தி பண்ணுறதுல மிக முக்கியமான வேலை. ஏன்னா நம்ம என்ன தான் பட்னியாக இருந்தோம், அதாவது சாப்பிடாம விரதம் இருக்கிறது, நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது, தினம் குளிக்கிறது, தினம் ஒரு பாட்டு வந்து பாராயணம் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு பதிகம் பாடுறது, இதெல்லாமே இருந்தாலும் எல்லாத்த விட ஒரு உயர்ந்த ஒரு நம்பிக்கை மட்டும்தான் பக்தியில் வந்து. பக்தினாவே நம்பிக்கை தான். நம்பிக்கை தான் முதல் படி. அந்த முதல் படியை நம்ம எடுத்து வச்சாதான் அடுத்தடுத்த படிக்கு நம்ம ஏற முடியும் அப்படின்றது நம்ம ஆஞ்சநேயரோட விஷயத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போது பூலோகத்தில் ராமரை பற்றி எங்கெல்லாம் ராமா ராமான்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்து இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம ஆஞ்சநேயரை மாதிரி பக்தி பண்ண முடியலனாலும் அவர் எப்படிலாம் ராமர் மேலே பக்தியாக இருந்தாருன்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே நமக்கு அதில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நாமளும் வந்து இந்த பக்தியில் ஈடுபட ஈடுபட நமக்கு எதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குதோ அதெல்லாம் மட்டும் எடுத்துக்கலாம். பக்தி பண்ணுறதுனால எனக்கு கஷ்டம் வருது அப்படின்னு யாருன்னா சொன்னாங்கன்னா அது உண்மையே கிடையாது. அது அவங்களா நினச்சிக்கிற ஒரு விஷயம். அதனால் இன்றைக்கி வந்து ஹனுமன் ஜெயந்தின்றதுனால இன்றைக்கி ஆஞ்சநேயரை பற்றி ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மார்கழி மாதம் முழுக்க நான் போடுற வீடியோஸ் வந்து தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்கள். ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கலனாலும் என்ன பிடிக்கலன்றதை சொல்லுங்கள். நம்ம கரெக்ட் பண்ணிட்டு ட்ரை பண்ணுவோம். இப்போ இப்போ வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆண்டாள் பூஜை செஞ்சிடலாம். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியத்துக்கு என்ன வச்சுருந்தேன்னா, காஞ்ச திராட்சை தான் வச்சுருந்தேன். ட்ரை ஃப்ரூட்ஸில் கிரேப்ஸ் தான் வச்சுருந்தேன். இப்போ அது மட்டும்தான் நெய்வேத்தியமாக வச்சு ஆண்டாள் படத்துக்கு நம்ம வந்து தீபார்த்தனை, அதுக்கப்புறம் வத்தி காமிச்சு பூஜையை நிறைவாக முடித்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அதாவது நங்கநல்லூரில் இருக்கிற அந்த விஸ்வரூப ஆஞ்சநேயரை போய் நாங்கள் பார்த்துட்டு வரோம். அது ஒன்று ரெண்டு கிளிப்பிங் இதில் ஆட் பண்ணிக்கிறேன், நீங்களும் பார்த்துக்குங்க. உள்ளெல்லாம் நான் ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கல, வெளியிலேருந்து மட்டும் ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் தான் ஆட் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. பாய்.